திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. வணக்கம் அன்பர்களே, Vilva Vasanai சேனல் அன்பர்கள் அடியார்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். இன்றைய பதிவுல அடியேன் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய பதிவு ஞானசம்பந்த பெருமான் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றிய ஒரு தொகுப்பினை. இந்த தொகுப்பினை ஞானப்பால் உண்ட ஞான குழந்தை அவதாரம் செய்த மண்ணில் வாழும் சிவ திரு ஜெக சண்முகம் ஐயா அவர்கள் சம்பந்த பெருமானின் அற்புதங்களை எழுத்தாக்கம் தந்திருக்கிறார்கள். இந்த அற்புத எழுத்தாக்கத்தினை அடியேனுடைய குரலில் பதிவிடுவதற்கு ஞானசம்பந்த பெருமான் போற்றும் கழுமலையாறு பாயும் ஊரில் பிறந்ததினாலோ என்னவோ இந்த பாக்கியத்தை பெற்றமைக்கு இறைவனுக்கும் இந்த அற்புதங்களை எல்லாம் எழுத்தாக்கம் தந்த சிவத்திரு ஜெக சண்முகமையா அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கி இப்பதிவினை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அனைவரும் பார்த்தும் கேட்டும் மகிழவும். திருச்சிற்றம்பலம். அறம் செழித்தோங்க அவதரித்த பிள்ளையவன் ஈராறு ஊழியிலும் அழியாத காழி நகர். ஞானப்பால் ஊட்டி ஆறிரண்டு பெயர்களுடன் அலங்கரித்த செல்வனிவன் சைவத்தின் வெளிச்சமிவன். திருமருகல் திருவூரில் நாகம் தீண்டிய சிவனடியார் மணமகனை காத்திட்டான். பாண்டிய திருநாட்டில் பரசமயம் சமணர் கூட்டம் கொடுத்து வந்த தொல்லைகளை ஈசனவன் பெருந்துணையால் விரட்டியடித்த வீரட்டனீஸ்வரன். எழுதிய ஓலைச்சுவடிகள் நெருப்பில் எரியாமையும் நீரில் நிலைத்து நின்றமையும் கொல்லி மழவனின் மகளின் முயலக நோய் நீக்கியமையும் சமணர்களை கழுவில் ஏற்றியதும் அப்பப்பா அப்படியோர் அற்புதம். ஆண்பனை பெண்பனையானதும் எரியூட்டிய சாம்பலிலிருந்து பூம்பாவை பெண்ணை புதுப்பொலிவாய் மீட்டதுவும் அதிசயங்கள் நிகழ்த்திய அற்புத திருமகன். அவன் அவதரித்த மண்ணில் இன்று நாமும் வாழ்கிறோம். அற்புத திருமகன் அமுத பால் உண்ட தினம் சுபகிருது ஆண்டு சித்திரை இருபத்தி ஆறு. அந்த சுபகிருது ஆண்டு மீள சுழற்சியில் எண்ணி எண்ணி வியந்து போகிறேன். அந்த தெய்வ மகன் ஞானப்பால் அருந்திய நாளின் சுழற்சி ஆயிரத்தி முன்னூற்று எண்பது ஆண்டுகள். அண்ட பகுதியின் உண்ட பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றினுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியில் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறியோனாக பெரியோன் தெய்வீக மண்ணை போற்ற என்னும் அடியவன் உங்களுள் ஒருவன் ஜெக சண்முகம் ஐயா அவர்கள். திருச்சிற்றம்பலம்.